சத்துணவு அங்கன்வாடி பணியாளர்களுக்கு காலமுறை ஊதியம் வழங்க வேண்டும், காலி பணியிடங்களை உடனே நிரப்பிட வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு சத்துணவு அங்கன்வாடி சங்கங்களின் கூட்டமைப்பினர் திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு கடந்த ஏழு நாட்களாக தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் நுழைவாயில் கேட் முன்பு அங்கன்வாடி பணியாளர்கள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் தொடர்ந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வரும் நிலையில் அவர்களுக்கு அதிமுக உள்ளிட்ட பல்வேறு கட்சிகள் ஆதரவு தெரிவித்து வருகின்றனர். இந்த நிலையில் திருவள்ளூர் தெற்கு மாவட்ட தமிழக வெற்றிக் கழகத்தின் செயலாளர் குட்டி தலைமையிலான தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் முப்பதற்கும் மேற்பட்டோர் மாவட்ட ஆட்சியர் ரிபீட். இந்த நிலையில் திருவள்ளூர் தெற்கு மாவட்ட தமிழக வெற்றிக் கழகத்தின் செயலாளர் குட்டி தலைமையிலான தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் முப்பதற்கும் மேற்பட்டோர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் எதிரே ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வரும் அங்கன்வாடி பணியாளர்களுக்கு தங்களின் ஆதரவினை தெரிவித்தனர். திமுக ஆட்சியில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, நாங்கள் கண்ணீருடன் அமர்ந்திருக்கிறோம், அரசு இதுவரை எங்களை அழைத்து கூட பேசவில்லை, அதிகாரிகள் எங்களை கண்டு கொள்ளவும் இல்லை, திமுகவிற்கு வாக்களித்துவிட்டு தற்பொழுது பித்து பிடித்து அலைகிறோம், ஏமாந்து விட்டோம் என கண்ணீருடன் அங்கன்வாடி பணியாளர்கள் தங்களின் ஆதங்கத்தை தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகளிடம் கொட்டி தீர்த்தனர். இதனால் ஒரு விரல் புரட்சி செய்து அனைவரும் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு வாக்களிப்பதாக தீர்மானித்து விஜய் ஆட்சியில் அமர வைக்க உள்ளோம். மேலும் அங்கன்வாடி பணியாளர்களுக்கு தங்களின் ஆதரவை தெரிவித்த தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகளிடம் அங்கன்வாடி பணியாளர்களும் தங்களின் ஆதரவை தெரிவிக்கும் வகையில் விசில் அடித்து விஜய்க்கு வாக்களிப்போம் என உறுதி அளித்தனர்.
வந்து நாங்க சொல்றதான் செய்வோம், செய்வறதான் சொல்லுவோம். நாங்க எங்களை ஆனா ராமம் போட்டு ஏமாத்திட்டாங்க. இதனால வரல நாங்க எல்லாரும் பாதிப்படைஞ்சு இன்னைக்கு பத்து நாளா வந்து இந்த காத்திருப்பு போராட்டத்துல நைட்டா பகலா எல்லாரும் கண்ணீர் கம்பளையுமா உட்கார்ந்து இருக்கிறோம். எங்களுக்கு மன நிம்மதி இல்ல. எங்களுக்கு நாங்க என்ன செய்யறோம், அப்படியே வந்து லூசு பிடிச்சு பைத்தியம் பிடிச்சு எங்க குடும்பத்தெல்லாம் விட்டுட்டு எங்க வாழ்வாதார கோரிக்கைக்காக நாங்க இங்க போராட வந்திருக்கிறோம். ஆனா அரசு கண் திறந்து பாக்கல, எதுவுமே செய்ய மாட்டோம் வைக்க மாட்டோம் இன்ன வரலையும் எங்களை போராட்ட காலத்துல பத்து நாளா உட்கார வச்சிருக்காங்க. அதனால நாங்க எல்லாரும் ஒரே முத்த கருத்தா சொல்றோம், எங்க தலை எங்களோட இதை வந்து நீங்க தளபதி கொண்டு போங்க, எங்களுக்கு ஆட்சி மாற்றம் நடக்கு, காட்சி மாற்றம் நடக்கு. இந்த தடவை எங்க ஓட்டு எல்லாரும் தளபதிக்கு தான். எங்களுக்கு கண்டிப்பா அதை அவர் நிறைவேற்றி கொடுக்கறது எங்க தாழ்மையான வேண்டுகோளா இருக்கு.
கண்டிப்பா உங்க கோரிக்கையெல்லாம் நிறைவேற்றப்படும். திரும்பவும் இந்த திமுக ஆட்சி வந்ததுன்னா நம்ம இது போல ரோட்ல நிக்கணும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சி மாற்றம் வரணும். அதுக்கு ஒரே வழி நம்ம தளபதி விஜய் முதலமைச்சர் ஆகணும்.
கண்டிப்பா நாங்க ஒரு வீரர் பயிற்சி பண்ணி அவரை செய் ஜெயிக்க வைக்கிறோம்.
நாங்க இந்த கோரிக்கை
அவர் சொன்ன மாதிரி நீங்களே எங்களுக்கு வந்து இது பண்ண
அதுக்கெல்லாம் ஒரே வழி தளபதி விஜய் அண்ணா முதலமைச்சர் ஆகணும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல. அதெல்லாம் உங்ககிட்ட தான் இருக்குது.
கண்டிப்பா காட்சியும் நாங்களே, ஆட்சியும் நாங்களே, நாங்களே எலெக்ஷன் பண்ணி செய்யறவங்களும் நாங்களே.
கண்டிப்பா கண்டிப்பா.
எல்லாத்துக்குமே இப்படி செஞ்சுதான் எங்களை ராமம் போட்டாரு. முதல்வர் ஐயாவுக்கு எல்லாமே போகட்டும். ஏன் முதல்வர் எங்களை கூப்பிட்டு பேசல? அழுகை கண்ணீர் வருது. நாங்க அழுகையா போனா உடம்பு சரியில்லை. அப்படியா எங்களுக்கு எங்களோட மனக்குமுறல் யாருக்கு தெரியுது? ஏன் முதல்வருக்கு நாங்க ஓட்டு போடலையா? எங்களை தடு தெருல கொண்டாந்து நிறுத்தி இருக்கிறாரு. வயல் எரியுது. நாங்க ஒவ்வொருத்தரும் எங்களுக்கு நாங்க கூப்பிட்டு பேசல. அழுகை கண்ணீர் வருது. நாங்க அழுகையா போனா உடம்பு சரியில்லை. அப்படியா எங்களுக்கு எங்களோட மனக்குமுறல் யாருக்கு தெரியுது? ஏன் முதல்வருக்கு நாங்க ஓட்டு போடலையா? எங்களை தடு தெருல கொண்டாந்து நிறுத்தி இருக்கிறாரு. வயல் எரியுது. நாங்க ஒவ்வொருத்தரும் எங்களுக்கு நாங்க ஓட்டு போடாம வந்துட்டாரு அவரு. சொல்லுங்க சொல்லுங்க தோழர்களே, நீங்க எல்லாம் வந்திருக்கிறீங்க. அவ்வளவு மன கஷ்டம் தோழர். நானு நைட்டா பகலா தூக்கம் இல்லாம பித்த பிடிச்சு அலையிறோம். எங்க சகோதரி எல்லாம் பார்த்தா எல்லாம் இல்லாம பட்டாங்க. அங்க இருந்து வர்றதுக்கு அவ்வளவு வாழ்வாதார கேள்விக்குறியா நிக்கிறோம்.
உங்க கோரிக்கையை நாங்க தளபதி கிட்டயும் எங்க மாநில பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் கிட்டயும் உடனே கொண்டு போவோம்.